நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எத்தனையோ பக்தர்களோட உணர்வுகளை மதிச்சு நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போச்சு. சிவலிங்கம் தோன்றி எழுந்திருக்கிற இந்த இடத்துல அற்புதமான சிவன் கோயிலை இந்த இடத்துல நம்ம கட்டணும்.
அங்க கோவில் கட்டுறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா சந்தியாவோட படிப்பு நடுவுல நின்னு போயிடுமே. அப்புறம் மத்த காலேஜ்ல எல்லாம் கூட இப்ப சேர்த்துக்க மாட்டாங்களே. அப்புறம் எப்படி சந்தியா அவளோட அப்பாவோட கனவை நிறைவேத்துவா? படிப்பு தானே எல்லாத்துக்கும் முக்கியம்.
சந்தியாவோட மனசு உடைஞ்சு போயிருக்கோம், எனக்கு நல்லா தெரியும். ஆனா காமிச்சிக்க மாட்டாங்க. இதை பத்தி மனசுக்குள்ளே நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க.
காலேஜ் மூடிட்டாங்கிற செய்தி தெரிஞ்சதும் இவரோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். நீங்க எதுக்கும் கவலை
நீங்க எதுக்கும் கவலைப்பட.
என்னங்க, காலேஜை மூட போறாங்கன்னு தெரிஞ்சதும் நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுல்ல. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. எனக்கு தூங்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா தூக்கம் தான் வர மாட்டேங்குது. என்னால கண்ணை மூடவே முடியலங்க.
சரி, இப்ப உங்களுக்கும் தூக்கம் வரல, எனக்கும் தூக்கம் வரல. ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்? பேசாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? எனக்கு ஒரு நல்ல விளையாட்டு தெரியும்.
விளையாட்டா? இந்த நேரத்துலயா?
ஆமா, அது என்ன விளையாட்டுன்னு யோசிச்சு சொல்றேன். இந்த விளையாட்டே கண்ணை வச்சுதான். எப்படின்னா, நம்ம ரெண்டு பேர்ல யாரு ரொம்ப நேரம் கண்ணை சிமிட்டாம அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். சரி விடுங்க, தோத்துடுவீங்கன்னு நீங்க பயப்படுறீங்க, இது இயற்கை தானே.
என்னது? எனக்கு எந்த பயமும் கிடையாது.
இப்ப பாருங்க, விதிமுறைகளை சொல்லிடுறேன். யாரு முதல்ல கண்ணை சிமிட்டுறாங்களோ அவங்க தோத்ததா அர்த்தம். என்ன சொல்றீங்க? சரியா? போட்டி ஆரம்பிக்கலாம். 1 2 3 பாருங்க.
எனக்கு நீங்க தோத்துட்டீங்க.
நீங்க கண்ணடிச்சீங்கல்ல?
என்ன பண்றது, உங்களை தோக்கடிக்க தான் அப்படி பண்ண.
ஆனா ஒண்ணு சந்தியா, நீங்க ரொம்ப நேர்மையான பொண்ணு நினைச்சேன், அதெல்லாம் சுத்த பொய்.
ஏனுங்க, உங்களை சிரிக்க வைக்க இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன? எனக்கு கண்ணடிக்க மட்டும் இல்ல, விசில் அடிக்க கூட தெரியும்.
என்ன விசில் அடிப்பீங்களா? என்ன சந்தியா நீங்க, எனக்கே விசில் அடிக்க தெரியாது, அப்புறம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அட உண்மையிலே தெரியும். விசில் அடிச்சு காட்டவா?
ஒத்துக்கிறேன், உங்களுக்கு விசில் வரும், நான் ஒத்துக்கிறேன். என்ன பண்றீங்க சந்தியா? நடுராத்திரில நீங்க விசில் அடிச்சீங்க, அப்புறம் குடும்பமே எந்திரிச்சு இங்க வந்து நிற்கும். எப்படியோ சந்தியா சந்தோஷமா இருக்காங்க, அந்த ஒண்ணே போதும்.
என்னம்மா லட்டுவா?
என்ன விக்ரம், நீ சும்மா கைய வைக்காத, எச்சில் ஆயிட போகுது.
Saroja, இங்க பாரு, வைத்தியருங்க கிட்ட டாக்டர் கிட்ட எல்லாம் போகும்போது அவங்க நல்ல டாக்டரான்னு விசாரிச்சுக்கிட்டு தான் அப்புறமா போகணும்.
ஆ,
இங்க பாத்தியா, வேதராணின்னு ஒருத்தி, அவ எத்தனையோ பேர்கிட்ட எத்தனையோ லட்சங்களை திருடி இருக்காளாம். இன்னும் கூட என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ ஆண்டவா, சவுகார்பேட்டையில இருக்கிற நைட் காலேஜ மூட போறாங்களாமே.
அந்த இடத்துல சிவன் கோயிலை கட்ட போறாங்களா?
இதுவும் நல்லது. இனிமே சந்தியா நீயால பிரீத்தியை மீட் பண்ணவே முடியாது.
நம்ம சந்தியா படிக்கிறது இந்த காலேஜ்ல தானே?
அண்ணி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ராஜெக்டை எப்போ நீங்க செஞ்சு முடிச்சிருப்பீங்கல்ல? அது இனிமே உங்களுக்கு யூஸ் ஆக போறது இல்ல. அதனால அதை என்கிட்டயே கொடுத்துருங்களேன், நானாவது யூஸ் பண்ணிக்கிறேன்.
எனக்கு நினைச்சு பார்க்கவே ரொம்ப கவலையா இருக்கு.
மீனாட்சி, என்ன?
எப்படியோ கஷ்டப்பட்டு சந்தியாக்கா படிக்கணுங்கிறதுக்காக அவரு அவங்கள கஷ்டப்பட்டு முன்னாடி தள்ளினாரு. இப்பதான் வண்டி வேகமா முன்னாடி போச்சு, ஆனா அதுக்குள்ள கவிழ்ந்து விழுந்துருச்சு. அத்தை, அன்னைக்கு சவிதாவை தனியா விட்டுட்டு சந்தியாக்காவுக்கு அட்மிஷன் வாங்குறதுக்காக அவரு ஊர்ல இருந்து இங்க கிளம்பி வந்தாருல்ல, இப்ப மொத்தமா வீணாயிடுச்சுல. அதுக்கப்புறம் எத்தனையோ பொய் சொல்லி என்னென்னமோ கஷ்டம் எல்லாம் பட்டு சந்தியாக்காவை கொண்டு போய் அந்த காலேஜ்ல சேர்த்து விட்டாரு. இப்போ அந்த காலேஜையே மூடுறாங்களாம். ஆனா ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை சந்தியாக்கா, உங்களோட அதிர்ஷ்ட காத்து அந்த காலேஜ்ல அடிச்சிச்சு போல இருக்கு. ஏன்னா நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க போறதுக்கு முன்னாடி அந்த இடத்த மூடிடுறாங்க.
அம்மா சந்தியா, உன்கிட்ட உண்மையிலே அப்படி ஒரு சக்தி இருந்தா இந்த மீனாட்சியோட வாயை மூட முடியுமான்னு பாரு. கொஞ்ச நேரமாவது வாயை மூடிட்டு இருப்பால. சூர்யா, நீ தேவையில்லாம எதையும் யோசிக்காத. வருத்தப்படுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. அதனால நீ ஒண்ணு பண்ணு, வேற ஏதாவது காலேஜுக்கு போய் இவளை அதுல சேர்க்க முடியுமான்னு முயற்சி பண்ணிப்பாரு. ஏன்னா இவளோட 3 உதவிகளை என்னால சுமக்க முடியல. எவ்வளவு சீக்கிரம் இந்த சுமையை இறக்கி வைக்கிறேனோ எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆமா மீனாட்சி, இந்த தட்டை கொண்டு போய் கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில வச்சுட்டு வா, சரியா?
நானா அத்தை? சந்தியாக்கா, நான் ஒரு உண்மையை சொல்லவா? இதை கேட்டது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களோட காலேஜை மூட போறாங்கல்ல, ஆனா இப்போ உங்ககிட்ட நேரம் நிறைய இருக்கும்ல, உண்மைதானே? அதனால இந்த தங்கச்சிக்காக நீங்க ஒரு சின்ன வேலையை மட்டும் செஞ்சு கொடுக்குறீங்களாக்கா? அத்தை சொல்றாங்கல்ல, அந்த தட்டை கொண்டு போய் மேல வைக்கணும்னு சொல்றாங்கல்ல, எனக்காக நீங்க அதை கொண்டு போய் வைக்கிறீங்களா? என் வயித்துக்குள்ள குழந்தை இருக்கிறதுனால என்னால அப்பப்போ மாடிப்படி ஏறி இறங்க முடியல. இது மட்டும் செய்றீங்களா?
சரி.
<laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் நினைச்சபடியே எல்லாத்தையும் பேசிட்டேன். அப்பாடா, இப்போ நான் ஒரு அழகான ஆண் குழந்தை பெத்து அத்தை கையில கொடுத்தா என் கடமை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல மொத்த ராஜ்யமும் என்னோடதான் இருக்கும். அட அட கடவுளே, இதை கொண்டு போய் வெளியே தூக்கி போடணும்னு நினைச்சேன். இந்த சின்ன விஷயத்தை கூட நான் மறந்து போயிட்டேன். நீ என் வயித்துக்குள்ள வந்ததுல இருந்தே அச்சோ, நான் இன்னும் மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடவே இல்லையே, போச்சு. எல்லாத்தையுமே இப்படி மறந்தா எப்படி? எனக்கு மறதி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ரொம்ப நாளா எந்த மாத்திரை மருந்தும் சாப்பிடல, அதுவே எவ்வளவு பெரிய தப்பு. ஒரே நாள்ல 2 நாளுக்கான மருந்து மாத்திரையை சாப்பிடணும், அப்பதான் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. 1 2 3 அப்புறம் 4. 4 மாத்திரை போதும்.
என்ன மறைச்சு வைக்கிற?
மறைச்சி வச்சேனா? உங்ககிட்ட நான் என்னங்க மறைக்க போறேன்?
கிச்சடி செய்யும் போது நெய் அதிகமா ஊத்துனாலும், பேசும்போது ஐஸ் வைக்கிற மாதிரி பேசினாலும் சரி, ஏதோ தப்பு நடக்குதுன்னு எனக்கு புரிஞ்சிரும். இதெல்லாம் நிச்சயமா ஆபத்து தான். என்ன ஆபத்து?
ஐயோ, என்ன செய்றீங்க நீங்க? என்ன என்ன வேணும் உங்களுக்கு? இங்க பாருங்க, இங்க இங்க ஏதாவது இருக்கா? உங்களுக்கு தெரியுமா, உங்க பையன் ரொம்ப நாளா என்ன சாப்பிடணும்னு கேக்குறான் தெரியுமா? அவனுக்கு புளிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதனால நீங்க போய் ஏதாவது வாங்கிட்டு வரலாம்ல. உங்க பையனுக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா?
என்னது, என் பையனுக்கு வேணுமா? அவன் மொத தடவையா கேட்டிருக்கான், அவனுக்காக எதை கூட வாங்கலன்னு அப்படி?
போய் வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
உடனே போயிட்டு வரேன்.
இன்னைக்கு எப்படியும் இவர்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். நல்ல வழியா எல்லா மருந்தையும் நான் இங்க வைக்கல. எதுக்கும் இருக்கட்டும், நான் ஸ்டோர் ரூம்ல ஒளிச்சு வச்சது எவ்வளவு நல்லதா போச்சு. கொஞ்சம் மருந்து மட்டும்தான் இங்க இருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் இவர்கிட்ட இருந்து எப்படி மறைக்கிறது? இப்போ இதெல்லாம் வேற எங்கேயாவது ஒளிச்சு வைக்கலாம். ஆனா எங்க ஒளிச்சு வைக்கிறது? இது காலி டப்பா தானே? இந்த மாத்திரை எல்லாத்தையும் நான் இந்த டப்பாக்குள்ள வச்சுட்டா அவரு இதுக்குள்ள பவுடர் இருக்குன்னு நினைப்பாரு. அவர் இந்த டப்பாவை திறந்தே பார்க்க மாட்டாரு. அடடா, நான் உண்மையிலேயே ரொம்ப பெரிய புத்திசாலி. திறந்துருச்சு.
சூர்யாயா, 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 உங்களுக்கு ஃபோன். ரொம்ப நேரமா உங்க ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு. இது எப்பவும் பக்கத்துலயே வச்சுக்கோங்க.
சந்தியா, இது நம்பர் புதுசா இருக்கு.
என்னங்க, வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஃபோன் வருது.
வெளிநாட்டுல இருந்தா? Hello.
Oh, hey Surya, how are you?
Brandon. Brandon,
பிராண்டனா?
Sandhya எப்படி இருக்காங்க?
சந்தியாவா? அவங்க நல்லா இருக்காங்க. ஆ, ஒரு நிமிஷம்.
மீனா அண்ணி, அப்புறம் அப்பா, அக்கா, விக்ரம் அண்ணன், அப்புறம் என்னோட அம்மா, எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் அந்த குட்டி பையன் சோட்டு எப்படி இருக்கான்? ஆக்சுவலி நான் எல்லார்கிட்டயும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும்னு ஆசைப்படுறேன் சூர்யா. எனக்கு உங்க எல்லாரோட ஞாபகமாவே இருக்கு, அதனால தான் சூர்யா.
ஹாய் பிராண்டன், நான் சந்தியா பேசுறேன். எங்களுக்கும் அப்பப்போ உன்னோட ஞாபகம் வரும், முக்கியமா அத்தைக்கு.
சந்தியா ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாரையும் ஆன்லைனுக்கு கூட்டிட்டு வாங்களேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் நியூஸ் சொல்ல போறேன். ஆனா எல்லார்கிட்டயும் சேர்த்து தான் சொல்லுவேன், தனித்தனியா சொல்ல மாட்டேன்.
பிராண்டன், எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் டைம் கொடு. ஆன்லைன்ல நான் உங்ககிட்ட எல்லாரும் பேச வைக்கிறேன். இன்னைக்கு எல்லாருமே வீட்ல தான் இருக்காங்க.
அப்படின்னா சரி, ப்ராமிஸ் என்ன?
ஓகே பிராண்டன், 5 மினிட்ஸ்ல மீட் பண்ணலாம்.
பாய்.
என்னங்க, நான் போய் மோகனோட லேப்டாப் எடுத்துட்டு வரேன். பிராண்டன் கிட்ட எல்லாரும் பேசினா நிச்சயமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி சந்தியா, நான் போய் எல்லாரையும் ஹாலுக்கு வர சொல்றேன்.
ம்.
ஆ.
நீ சொல்றது எனக்கு நல்லா புரியுது. ஆனா 2 நாள்ல ப்ரெசன்டேஷனை ரெடி பண்ணணும்னா அது பாசிபிளே இல்லை. ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் ஹோல்ட் பண்ணு, அப்படியே ஹோல்ட் பண்ணு. ஹலோ, எனக்கு சிக்னல் கிடைக்கல, ஒரு நிமிஷம் நான் வெளியே வந்து பேசுறேன். நீ பேசுறது விட்டு விட்டு கேக்குது, ஒரு நிமிஷம். ஹலோ, இப்ப கேக்குது, சொல்லு. அப்படியா? ம், நீ அவன்கிட்ட பேச போறியா? நீ அவன்கிட்ட சொல்றதா இருந்தா நான் ஒரு 2 டேஸ்ல ஆஃபருக்கு முடிச்சிடறேன், சரியா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அனி, என்ன நீ, என்ன விஷயம்?
அது எனக்கு உன்னோட லேப்டாப் வேணும். இல்ல, ப்ராண்டன் எல்லார்கிட்டயும் ஆன்லைன்ல பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆம், எடுத்துக்கவா?
பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. நீங்க ஒன்று பண்ணுங்க, எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் உட்கார சொல்லுங்க. நான் லேப்டாப்ல ஒரே ஒரு ஃபைலை மட்டும் காப்பி பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
என்ன சுத்துது?
அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, இது கனெக்ட் ஆகுது. எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? 3 2 1.
குரங்கா?
ப்ராண்டன் எப்படி இதுக்குள்ள வந்தாரு?
என்ன மோகன் இது? பிராண்டனுக்கு ஃபோன் பண்ணியா இல்ல வேற யாருக்காவது ஃபோன் பண்ணியா? பாவம் அவன் அங்க எனக்காக காத்துட்டு இருப்பானே.
இல்ல இல்ல, நான் பிராண்டனுக்கு தான் ஃபோன் போட்டேன். ஆனா
அடடே பிராண்டன்
கண்ணா.
அம்மா அம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
ஹாய் Brandon அண்ணா.
Chotu, so nice to see you.
இது பார்க்க ஏதோ ரூம் மாதிரியே இருக்கு. என்ன வெளிநாடே கண்ணுக்கு தெரியல.
Brandon, அங்க நிலைமையெல்லாம் இப்ப எப்படி இருக்கு? இல்ல அது வெதர்லாம் நல்லா இருக்கா?
அப்படியே கொஞ்சம் பேச விடுங்களேன்ப்பா.
இங்க எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆனா இவனோட முகம் மட்டும் ஏன் இப்படி வாடி போயிருக்குன்னு தெரியலையே. சரியா எதுவும் சாப்பிடுறது இல்ல போல இருக்கு.
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க.
எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருங்களேன். போனை ஆன் பண்ணதுல இருந்து சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? என் புள்ள என்கிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேச போறான், அதனால அவனை கொஞ்சம் பேச விடுங்க. கண்ணா, நீ ஏதாவது பேசுப்பா.
அம்மா வணக்கம். அம்மா, முதல்ல என்ன பிளஸ் பண்ணுங்க.
வணக்கம்ப்பா, நல்லா இரு.
சாரி, முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீ எப்பவும் நல்லா இருக்கணும்பா.
அம்மா, என்கிட்ட உங்க எல்லாருக்காகவும் ஒரு பெரிய கிங் சைஸ் சந்தோஷமான விஷயம் இருக்கு.
சந்தோஷமான செய்தியா?
சந்தோஷமான செய்தியா?
என்ன என்ன சொல்ல போறேன் இவன்?
ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஸ்வீட் சாப்பிடணும், சரியா? ஒரு நிமிஷம், நான் இதை இப்பவே வந்துடுறேன்.
அதுக்குள்ள எங்க போயிட்டான்?
அம்மா, உங்க எல்லாருக்காகவும் இங்க இருந்து நான் என் கையால செஞ்ச ஜிலேபியை உங்க எல்லாருக்கும் கொடுக்க போறேன். இந்தாங்க, எடுத்துக்கங்க.
ஜிலேபியா? ஜிலேபியா?
மீனாட்சி அண்ணி, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். சூர்யா அண்ணா ஒரு டப்பா நிறைய தயார் பண்ணிருக்காரு, அதை கண்டிப்பா இப்ப கொண்டு வருவாரு.
இந்தாங்க.